தியாகமற்ற முத்திரையை கண்டவன், அவனை தனிக்கேற்றிய தனிநிலத்தை கொண்டவன், அறிஞர் வழிதனையே மறந்திடாதவன், அறிஞர் வழிதனையே மறந்திடாதவன், அண்ணாவின் மொழி தன்னை மீறிடாதவன், சத்தியம் என்பதோடு வாழ்வோம். வீட்டிற்கு வந்து விட்டேன். நான் சென்று தாய் தந்தை பார்க்க வேண்டுமே. வருகிறேன்.
நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. டேய் டேய் வாடா. டேய் இவனுக்கு யாராச்சுடா?
ஏய் கம்மியாட்டியே, நீ மூக்கு மூக்கு வச்சாங்களா?
டேய் டேய் பாபா, என்னாச்சு?
அச்சினா பக்கத்துல போய் நின்னுட்டுக்கிறா.
உனக்கு
நான் தான் இப்படி அடிச்சுக்கு.
டேய் டேய்
மயக்கம் மயக்கம் வருதுடா டேய், மயக்கம் மயக்கம் வருதுடா.
டேய் டேய்டா டேய்டா டேய் இவனை தூக்குடா.
கீழ் வீட்டுக்குள்ள தூக்குடா அவனை முதல்ல. அவனை தூக்குடா, அவனை தூக்குடா.
டேய் நீ வா. ஐயோ மண்ணா போச்சு போச்சு
போச்சு, மனம் போச்சு, மரியாதை போச்சு.
கௌரவ போச்சு
நடக்க முடியாதுங்க, நடக்க முடியாதுங்க.
யாரா யாரா என்ன நடந்தது விளக்க?
போச்சு போச்சு. அண்ணா
என்ன நடந்து சொன்னா உங்களுக்கு தெரியாது ஐயா.
ஏய், புறப்படு.
தண்ணி எடுத்துடா காட்டுறவா. ஓ
போச்சு.
அம்மா,
ஏன் மாய்க்கிறா அஜித்தா?
யாரது?
இப்படி பட்டாடா பாவி.
அம்மா, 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 நான் என்னப்பா தவறு செய்தேன்?
அறிவற்ற மகனே, தாய் தவறு செய்தாய்,
எதுக்காக என்ன அடிக்க வேண்டும்?
வாங்கிக்கா.
என்ன
நீயே தவறு செய்து விட்டு தவறு செய்யணும்னு சொல்றியே.
செய்த தவறுதான் என்ன?
வழிமாறி சென்றவே அரண்மனைக்கு வராமை.
யாரோ ஒரு பெண்ணா கூட படுத்துக்கிறியாடா பாவி. ஐயோ ஐயோ ஐயோ.
போச்சு போச்சு என் வாழ்க்கை போச்சு, என் வாழ்க்கை போச்சு.
தெரியாதுப்பா.
எனக்கு அடிக்கிறாங்க.
காயம் பண்ற. ஏய் காயம் பண்ண.
டேய் டேய் கம்முனு டேய்.
ஒவ்வொருத்தரா காலி பண்றான். பொண்ணுடா
அப்பா வேணாப்பா.
அட பாவி டேய்.
அப்பா அப்பா, சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை
இப்படி பண்ணிட்டானப்பா. அடுத்து இவரு தான் காலி பண்ணுமா?
உள்ள வைடா, உள்ள வைடா.
பேர் போட்டி தர்மங்களை மாட்டுதப்பா, சொந்தங்களை காட்டி அத்தனையும் தாங்கி விட்டேன், இன்பங்களை காட்டி அதனால் தானே தவிக்கின்றேன், அதனால் தானே தவிக்கின்றேன்.
தல தூக்கிட்டா வேண்டாமா?
அடிக்கிறான், அடிக்கிறான், அடிக்கிறான்,
சத்தியத்தின் சோதனைக்கு அப்பா அப்பா அப்பா,
தூக்கிட்டா. இப்படி பண்ணிட்டானப்பா. நடிக்காதடா, நடிக்காதடா.
இடுக்கண் வரும்போது இனி என் மாட்டான், எத்தனை பேருக்கு தான் நான் சிரிப்பேன்.
நடிக்கிறா, நடிக்கிறா.
அப்பா,
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க,
இடுக்கண் வரும்போது திரி என் மாட்டான், எத்தனை பேருக்கு தான் நான் சிரிப்பேன்.
நடுக்கங்கள்
நடுக்கங்கள் வந்தால் என்ன செய்வேன், நடுக்கங்கள் வந்தால் என்ன செய்வேன், அதனால் தானே தவிக்கின்றேன், அதனால் தானே தவிக்கின்றேன்.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி?
அப்பா அப்பா, அண்ணன் என்பவன் இடிதாங்கினான், அத்தனை பேருக்கு தான் சுமை தாங்கி.
யாரா தூக்காதே?
அண்ணன் என்பவன் இடிதாங்கினான், அத்தனை பேருக்கு தான் சுமை தாங்கி. சொல்லால் அடிப்பவன் பெண்ணாட்டி, சொல்லால் அடிப்பவள் பெண்ணாட்டி, அவளே வாழ்வில் கண்ணாட்டி, அவளே வாழ்வில் கண்ணாட்டி.
ஐயா, இருக்கிற கோபத்தை யாரும்
அடிக்காதப்பா.
ஐயா ஐயா.
ஆ
இங்கு கேட்டா உண்மை சொல்ல மாட்டேன்.
போச்சு.
ஆமாங்க.
தலைகளுக்கு விளங்கட்டு
நீங்க
அப்பா அப்பா வேணாப்பா அப்பா.
நீதிமன்றமா?
நீட்டு கையா, நீட்டு, நில்லு.
போடுறான் அவனை முதுகுல இச்சிட்டு வரான் பாரு.
அண்ணா.
Order order order.
Ah
Your honour,
தங்கச்சி அழாதம்மா, நீ அழுகாத.
நீ அழாதடா ராஜா, பேஜாவா உடம்பு கேட்டுக்காதம்மா.
அழாதடியே,
ஏய் ஒருத்தனா தாலி அத்துட்டுக்கிற அழுது நடக்கிறான்.
அழாதடியே.
என்னதான் பண்றீங்க?
இவன் அண்ணங்காரன் சொல்லிட்டு தடவி நடக்கிறான் ஒரு பக்கம்.
கோர்ட்டு கோர்ட்டு மாதிரி நீதிமன்றம். ஒரு வாரம் வேலை. ஏய் மணிபாஸ், ஏய் மணிபாஸ், சேர்த்து போ.
தளபதியாரே, நீதிமன்றத்திலே இந்த கூச்சல் குழப்பம் இருக்கவே கூடாது.
நீதிமன்றமா?
சைலண்ட்.
பாதிக்கப்பட்டவர்கள் அறத்தர செய்வார்கள் மன்னா.
நீதிமான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன், குற்றவாளி நின்று கொண்டிருக்கிறார், காவல்காரன் அந்த இடத்திலே.
ஆமா,
தளபதியாரே,
that's all your honour.
நீதி வழங்குகிறேன், சரியான தீர்ப்பு வழங்குகிறேன். ஆமா, இந்த பெண் யார்?
அதுதான் எங்களுக்கு தேவை.
இந்த பெண் யார் தெரியுமா?
என் உடன் பிறந்த தங்கை.
Oh my God,
பெயர்
இவளுடைய பெயர் ஜெயமாலினி.
ஜெயமாலினி.
அண்ணன் மறந்துட்டுக்கிறேன்.
ஜெயமாலினி.
ஆ
ஐயா.
உன்னுடைய அழாத அழாத
அழுவாதடா ராஜா, பேதி ஆகும்.
ஏய்
குளி குளிக்க அழுவாதம்மா, உடம்பு கட்டுப்பிடு ராஜா.
என்னடா சும்மா ஊம்பி ஊம்பி ஆயிட்டுங்குது அது.
ஏய்
ஏய் தேம்பி தேம்பிடா,
தேம்பி தேம்பியா
ஆடிக்கணும் போவா
கம்முனுடா.
ஐயா கம்முன்னு
சனினே, நான் தூக்கம் தாங்க முடியாத ஆயவரண்டா.
ஒரு வாட்டி தானே கட்டான் கம்முன்னு என்னத்துக்கா?
கேட்டா
ஜெயமாலினி, உன்னுடைய சூழ்நிலை எனக்கு நன்றாக முடிகிறது.
ஒரு தரம் பண்ணாலும் கொலைதான், பத்து தரம் பண்ணாலும் கொலைதான்.
புரிகிறதா?
நீ உண்மை சொன்னாதானே அவனுக்கு சரியான தீர்ப்பு நான் வழங்க முடியும்.
இத பாருங்க
அழாமல் மனத தைரியமாக உன்னுடைய இல்லத்திலே என்ன நடந்தது விளக்கம் தேவை.
சொல்லுமா, சொல்லு.
மன்னா, நான் எப்படி மன்னா சொல்வது?
வாயால் தான் சொல்றோம்.
ஏய்
அது எங்களுக்கு தெரியாதா?
சொல்லப்பா.
இத பாருங்க மன்னா, நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றுமே கிடையாது.
ஆமா, மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவாணி.
ஏய் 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 இதான்
ஆமா,
மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவாணி.
என் சோத்தானச்சு பண்ணுவேன்.
என்ன?
கீழே பாகவனியா?
நிச்சயமா உங்ககிட்ட சொன்ன நீதி கிடைக்கும் என்பதற்காக நான் சொல்றேங்க.
எஸ் எஸ்,
கேட்ட கேள்விக்கு பதில் வள வள இருக்கக்கூடாது.
ஆமா,
ஆகட்டும்
சொல்லு.
you tell.
மன்னா, உனது மகன் என்னுடைய நாடி வந்தார்.
ம், என்ன?
அவர் வந்த நேரம் என்ன தெரியுமா? பன்னெண்டு மணி பத்து நிமிடம் நாலு நொடி.
பன்னெண்டு மணி பத்து நிமிடம் நாலு நொடி.
ஆமா,
நொடியோட சொல்லுங்க, கண்டிப்பா நடந்திருக்கு ஐயா. You proceed.
வந்தவர் எப்படி தெரியுமா வந்தார்? வந்தவர் குடி போதையில் வந்தார்.
இல்லப்பா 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 இல்லப்பா.
குடிக்கிறானா?
குடிச்சாரு.
ஐயா, பன்னெண்டு மணி பத்து நிமிடம் நாலு நொடின்னு சொன்னாங்க.
குடிக்கிறான்.
அதை கூட நான் நம்புங்க. ஆனா ஐயா குடி போதில் போனான்னு சொன்னா சத்தியமா நான் நம்ப மாட்டேன் ஐயா.
அதானே அதானே
டேய்
சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிறேங்க நானு. இளவரசரை பத்தி எனக்கு தெரியாதா?
பழக்கமே எனக்கு இல்லையே.
நீ அழுவாத ஐயா, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் ஐயா, நான் இருக்கிறேன்.
ஐயோ ஐயோ, அட பாய்.
நீ அழக்கூடாது, தகிரித்த தகிரித்த விடாதீங்க. ஐயாவுக்கு குடி பழக்கமே கிடையாது ஐயா. அவர் பிராந்தி சாப்பிட்டு தான் போயிருப்பார்.
ஏய் போடா.
பிறகு
அவன் முதல்ல குடிச்சானா?
வந்தவர் குடி போதையில் வந்தா தண்ணீர் வேணும், தண்ணீர் கேட்டார். தண்ணீர் கொடுத்து தாகத்தை தீர்த்தேன். தாகம் தீர்ந்தது, மோகம் பிறந்து விட்டது என்று என்னை கட்டுப்படுத்தி என் கற்பையை கெடுத்து விட்டார் மன்னா.
அப்பா இல்லப்பா இல்லப்பா.
உயர் திரு சீதுபேதி அவர்களே,
நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் நீதிபதி,
எனக்கு சீதுபதி வந்துடா.
நான் யாரு செய்வேன்?
ஏய் யார் பாரு?
அமைதியாருமா.
இருமா இருமா இரு
ஏய்
என் வாழ்க்கை போச்சு.
ஏய் அவங்க அம்மா தாலியா இருக்கா, கம்முன்னு தான் ஏறான்.
இருடி.
நீதிமன்றமா இருக்கட்டும், கலாட்டா மன்றமா நினைக்காது.
இல்ல இது நீதி நீதிமன்றமா இல்ல
குறை தீர்க்க மாட்டோமா?
என்ன சும்மா தட்டி சாத்து, முதல்ல தட்டி சாத்து மாதிரி.
கணம் கணம் கோட்டார் அவர்களே, சி கணம் கணம் உயர்
நான் கோட்டாண்டா கோட்டால் அவர்களே.
கோட்டார்.
திரு நீதிபதி அவர்களே, இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் தனிமையில் இருக்கும் பெண் என்று மாறாமல் இந்த நயவஞ்சக்காரன் குடி போதையில் சென்று அந்த பெண்ணின் கற்பை கெடுக்க துணிந்திருக்கிறார்.
ஆ
ஆமா.
அதனால் இந்த நயவஞ்சகனுக்கு சிறந்த தண்டனையாக இபிகோ ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி
ஏ
என்னடா
இதில் எந்த தண்டனை சிறந்த தண்டனையோ அதை நீங்களே வழங்குமாறு தாய்முடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னடா
சுகுமாரா, வெளிநாடு எதற்காக அனுப்பி வைத்து நல்ல முறையில் படிக்க வேண்டும், பண்புள்ளவனாக நீ இருக்க வேண்டும், என் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக தான் உன்னை படிக்க வைத்து படிக்க வைத்ததற்கு நீ காட்டு நன்றி கடனடா.
மூஞ்சி காட்டாத வாவி.
தாக தீர்க்க வந்த ஒரு பெண்ணிடத்திலே தகாதவர்கள் நடந்திருக்கிறாய்.
அப்பா இல்லப்பா இதெல்லாம் பொய்யப்பா.
பேசாதே,
என்னடா என்னடா?
Objection, Your Honor. எது சொல்ல விரும்பலை. Thank you.
கணம் கோட்டான் அவர்களே, இந்த வழக்கில் ஏதோ சிக்கல் இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
அப்படியே இருடா.
அடுத்த அடுத்த வாய்தா கொடுத்து விடுங்கள். நம்ம அடுத்த வாய்தாவில் பார்த்துக் கொள்ளலாம்.
கோட்டானே கோட்டாலே இரு.
அடுத்த வாய்தா வேண்டாம், இப்பொழுது எனக்கு நீதி வேண்டும்.
வேண்டாமா? நீதி வேண்டும்.
ஆமா.
வருகிறோம்.
சுகுமாரா, இது நீதிமன்றம். உனக்கு நான் தந்தை அல்ல, நீ எனக்கு மகன் அல்ல.
ஆமாம்.
நான் ஒரு நீதிபதி, நீ ஒரு குற்றவாளி.
ம் குற்றவாளி.
யார் தவறு செய்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் மகேஸ்வரராக இருந்தாலும் மன்னவன் மகனாக இருந்தாலும் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீதி ஒன்றே.
Yes, that's all. Matter over.
நீ செய்த தவறுக்காக இந்த நீதிமன்றத்திலே உனக்கு நான் மரண தண்டனை கொடுக்க
அப்பா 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 அப்பா, அண்ணன் என்ன தவறு செய்தார்? எதற்காக அண்ணனுக்கு தூக்கு தண்டனை?
நாத்தனாரு
என்னப்பா செய்தாரு அண்ணன்?
என்ன இடமா?
என்ன தவறு செய்தாரு கேக்குறேன்.
இது என்ன இடம்?
நீதிமன்றம்.
நீதிமன்றத்திலேயே பெண்கள் வரக்கூடாது.
தெரியாதா?
அழைத்தால் தான் வந்து பதில் சொல்ல வேண்டாம்.
அப்படி சொல்லாதீங்கப்பா, பாசம் என்னை அழைத்தது.
இவன் என்ன தவறு செய்தால் தெரியுமா?
என்னப்பா?
இதோ இருக்க இந்த பெண்ணிடத்திலே தகாத முறையில் நடந்தவள் கற்பை சூறாடியப்பா.
அப்பா, ஒரு சனமும் அப்படி இருந்து நடக்காதுப்பா, நடக்க வாய்ப்பில்லை அப்பா. கண்ணன் பார்ப்பது பொய், காதல் கேட்பது பொய், தீர விசாரிப்பது உலகத்தில் மெய் என்பார்கள். ஒரு முறை என் அண்ணனை தீர விசாரிங்களப்பா.
நான் தீர விசாரித்து தான் தீர்ப்பு வழங்கியிருக்கிறேன். ஆமா, உனக்கு அவனுக்கு என்ன உறவு?
தங்கச்சி நானு.
செல்லாது செல்லாது.
எல்லாரும்
அண்ணா அண்ணா, உன்னை ஏமாத்த முடியாதப்பா.
போ போ.
நம்முடைய மகன் என்னங்க தவறு செய்தா? அவருக்கு ஏங்க தூக்கு தண்டனை?
மாமியார்
தண்டனை மாற்ற வைத்து விடுங்க. தண்டனை மாற்ற
வெள்ளி மாமனார்
இன்பவள்ளி, வெளிநாடு சென்றவன் படித்துவிட்டு நேராக அரண்மனைக்கு வராமல் வழிமாறி சென்றவன் நேராக தளபதி இல்லம் சென்றிருக்கிறார். தண்ணீர் கேட்டிருக்கிறார். தண்ணீரை கொடுக்க வந்து இந்த பெண்ணினுடைய கற்பை கெடுத்திருக்கிறார்.
இருக்காது, நம்ப முடியாது. என் வார்த்தை கேளுங்க. நம்முடைய மகன் அப்படிப்பட்ட தவறு செய்திருக்க மாட்டாங்க.
ஏய், என் கண்ணால நானே பார்த்திருக்கிறேன்.
கண்ணால் பார்த்த சாட்சி.
ஐயோ ராஜா ராஜா,
பேசாதே, போ போ.
செல்லாது செல்லாது சண்முகம் ஒரு வண்டியை போட்டான்.
ஏய் போறேன் போறேன்.
அண்ணா,
உங்கள் மகனுக்கு மரண தண்டனை கொடுத்து விட்டீர்கள்.
நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட என் தங்கையின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும்.
ஆமாங்க, தளபதியார் தளபதியார் சொல்றது உண்மைதாங்க.
ஆகையால்
தவறு செய்தவனுக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க. எந்த பாவம் அறியாத அந்த பெண்ணின் வாழ்க்கை நிலைமை என்ன ஆகுது?
என் தங்கை சொல்ல வேண்டாம்.
அந்த பெண்ணை யாரையா திருமணம் செஞ்சுக்குவாங்க?
ஆகையால தண்டனை மாற்றி அமைச்சிருங்க.
அப்படி
எப்படி எப்படி
ஏன்டா நான் கெளுத்தி மீன் மாதிரி
எப்படிப்பா
நான் வக்கீல் எதுக்காக இருக்கிறேன்?
கெடுத்தது உங்களுடைய மகன். ஆ வக்கீல்
சுமார் what is judging?
ஆ டேய் அச்சட்ரா.
அப்படியே இந்த பெண்ணை பார்க்க வந்தாலும் நாலு பேரிடம் விசாரிப்பார்கள். பார்ப்பவர்கள் என்ன சொல்லுவார்?
ஆ
பெண் என்னவோ நல்ல பெண்ணு தான், இளவரசரா கூட ஒரு நாள் படுத்துட்டு வந்துட்டு சொன்னா யாரும் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாங்க ஐயா?
பண்ணிக்க மாட்டாங்க.
ஷோரூம்ல இருக்கிற வண்டியும் வண்டி தான், எஃப்சிக்கு போய் வந்த வண்டியும் வண்டி தான், வைத்திய டவுன் பஸ் ஆக்கி விட்டாங்களா ஐயா?
ஆ
ஆகையால தண்டனை மாற்றி அமைச்சிருங்க.
எப்படி மாற்றமைக்க வேண்டும்?
கெடுத்த உங்க மகனுக்கே என் தங்கையை திருமணம் செய்து வைத்து விட்டார்.
சபா சபா சபா, சரியான தீர்ப்பு.
செய்த பாவத்துக்கு பணத்தை கொடுத்தாங்களா?
உன் தங்கியின் வாழ்க்கை நிலைத்தது, என் மகன் உயிரும் பிழைத்தது.
உண்மை.
ரெண்டு பேரையும் சுப்ரீம் கோர்ட் கூப்பிடுறாங்களா ஜட்ஜ்மெண்ட் வழங்கறதுக்கு?
ஏண்டா
ஐயா அருமைப்பா.
இருந்தாலும் மூத்தவன் இருக்க இளையவனுக்கு எப்படி திருமணம் நடத்துவது?
கூடாது ஐயா, கூடாது ஐயா.
அதனால் என் மூத்த மகளை எடுத்து வாருங்கள்.
இளவரசே.
அண்ணா அண்ணா அண்ணா
தம்பி என்னப்பா தவறு செய்தான்?
மூத்தார் மூத்தார்
கரத்தில் உலகத்தை குற்றவாளி குடல் அழுதை கடவுள் வைக்கின்றானே, என்னப்பா தவறு செய்தான்?
அண்ணா
மகனே சுமந்தா, இருவரும் வெளிநாடு சென்றீர்கள், படித்தீர்கள், தாயகம் திரும்பினீர்கள்.
அப்பா உண்மைதான்.
நீ அரண்மனைக்கு வந்து விட்டாய். உன்னை பிரிந்த வழிமாறியவன் எங்கே சென்றிருக்கிறான் தெரியுமா?
எங்கு சென்றார்?
தளபதியார் இல்லம் சென்றிருக்கிறார். அவருடைய தங்கையை கற்பழித்திருக்கிறான் அந்த கணவன்.
போர் நிறுத்துங்களப்பா. நானே ஒரு தவறு செய்தாலும் அண்ணா நீங்கள் செய்வது மாபெரும் தவறு என்று எனக்கு அறிவுரை எடுத்து கூறும் அளவிற்கு அறிவும் ஆற்றல் மிகுந்தவன் என் தம்பி. ஏன் தம்பி அப்படிப்பட்ட தவறு செய்திருப்பான்?
ஆமா ஐயா, நீங்க சொல்றது உண்மைதாங்க.
ஒரு பொழுதும் செய்திருக்க மாட்டான்.
இளையவரை பத்தி நல்லா தெரியும் ஐயா, சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிறோம்.
அதானே,
எந்த ஒரு தவறும் செய்ய மாட்டார். பல பேருக்கு அறிவுரை எடுத்து சொல்லக்கூடியவர். ஒரு நேரத்துல கோபால விட்டு வாய கொலையை வெட்டத்துக்கு நீங்க போனீங்க அண்ணா, அடுத்த சொத்துக்கு நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னா, கோபால விட்டு வாய கொலையை வெட்டாதுன்னா அப்படின்னு உனக்கே அறிவுரை எடுத்து சொன்னவர்.
ஆமாண்டா. சரி,
அப்படியே இருந்தாலும் பரவாயில்லைன்னு ராத்திரில அருவா எடுத்து போய் கொலையா அர்த்தா தெரிய போதுன்னு சீப் சீப்பா அறுத்து பையில வச்சுன்னு வந்த ஆளாச்சு. உனக்கே அறிவுரை சொன்னவர் அவர் போய் அந்த பெண்ணின் கற்பை கெடுத்திருப்பாரா? இருக்காது ஐயா.
டேய் யார் அவன்? ஆமா அப்பா, இதற்கெல்லாம் யார் சாட்சி?
நானே சாட்சி, என் கண்ணாலே கண்டி.
அண்ணா,
ஆகையால் தான் அந்த பெண்ணுக்காக பரிந்துரைத்து இவனுக்கு நான் மரண தண்டனை கொடுத்திருக்கிறேன்.
அப்பா, அப்பா, இளவரசே, இளவரசே, என் தம்பியை பிறகு உலகத்தில் எப்படி அப்பா தனித்து வாழ முடியுமா?
மகளே, அந்த மனவருத்தம் வேண்டாம்.
தன்னை கொடுத்து விட்டீங்களப்பா.
இளவரசே, தண்டனை மாற்றியாச்சு, ஏன் கவலைப்படுறீங்க?
எப்படி?
உங்க தந்தை கொடுத்த மரண தண்டனை.
ஆமா,
ஆனால் அந்த தண்டனை அவருக்கு மட்டுமே போதுமா? என் தங்கச்சி வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும்ல.
ஏய், ஆகினால்
ஆகையால் கருத்தவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தீர்ப்பு மாத்திட்டேன்.
ஆஹா, தளபதியாரே, தங்களுடைய தீர்ப்பு நீதிமன்றத்தில் நான் வரவேற்கின்றேன்.
ஆ ஆகட்டும்.
தலா தலா ஓவரா பொங்காத.
ஷபா ஷபா ஷபா. ஏன்
அடுத்தது சீவரத்து உனக்கு தான். கொஞ்சம் பொறுமையா வந்து கேளு. உங்க அப்பா கிட்ட
ஆகினால் அப்பா
மகளே சுகந்தா, மூத்தவன் இருக்கும் பொழுது இளையவனுக்கு எப்படி திருமணம் நடத்துவது?
வச்சாங்களா ஆப்ப?
ஆகினால்
அதனால் முதலில் உனக்கு திருமணம்,
அது
தீ தீ தீ
அதற்கப்புறம் தான் இவனுக்கு.
தீ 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 ஜக ஜாதி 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 கண்ணால் பார்த்தால் என்ன வாதி தீ.
தீ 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 தீ.
மகளே சுகந்தா, சுகந்தா,
ஏய் ஏய், நான் யார்? ஒரு நாட்டு இளவரசன்.
ஆமா,
ஏன் அழகிக்கும் அருமைக்கும் ஏற்றார்போல் ஒரு பெண்ணை பார்க்க வேண்டுமானால்
சேத்பட் பஸ் ஸ்டாண்ட் தான் போக வேண்டும்.
ஏண்டா?
ஆயோ,
யார் அவன்? அப்படி பொழுது ஒரு நாட்டு இளவரசியாக இருக்க வேண்டும். அதை பார்க்க வேண்டுமானால் ஒரு வாரமாகலாம், ஏன் ஒரு மாதமாகலாம், ஏன் ஒரு வருடம் கூட கலக்கலாம்.
ஆமாம். அட கண்ணி கழியாத கூட போகலாம்.
யார் அவன்? தந்தையின் தீர்ப்பை தள்ளி வைக்க முடியுமா?
முடியாது.
இப்போது நிறைவேற்ற வேண்டும். கொண்டு வர வாங்க.
ஆகட்டும்.
அண்ணா எனக்கு வேணாண்ணா, அண்ணா வேணாண்ணா, அண்ணா வேணாண்ணா, அண்ணா வாடா. என்ன
ஆணைய போடுறா.
வாழ்க மணமக்கள்,
ஏய், பாத்தியா தம்பிய?
ஏய் தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு.
தங்கச்சி கூட்டி வச்சிட்டாண்டா, கூட்டி வச்சிட்டாண்டா, தங்கச்சி கூட்டி வச்சிட்டாண்டா, கூட்டி வச்சிட்டாண்டா.
ஏய் தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு.
வாழ்க மணமக்கள், வாழ்கம்மா, மனப்போல் வாழ்க்கை.
அண்ணா உங்க மனதார என்ன வாழ்த்துங்க.
தங்கச்சி, இன்று போல் என்றென்ற பதினாறு செல்வங்களும் பெற்று சென்ற இடத்தில் சிறப்போடு நீ வாழ்ந்திருப்பாய்.
இன்னும் நாலு தங்கச்சி இருந்தா கூட கூட்டி வச்சிருக்கேன்.
ஏய், யார் அவன்?
மாமா நீங்களும் வாழ்த்துங்க.
உன் எண்ணம் போலவே வாழ்க்கை அமைந்து விட்டது.
ஆகட்டும்
நீ என்ன எண்ணுகிறாயோ அதுதான் நடக்கும்.
ஆகட்டும்.
மாமியார் மாமியார்
வாழ்க்கை.
அத்தை நீங்களும் வாழ்த்துங்க.
ஓ நல்ல மாமியார் உனக்கு போ.
நல்லா இரு.
ஐயா,
ஏய், கோபப்படாதே, பாலும் பழமா
என்ன வாஜினு?
ஆமா, இது ஒண்ணுதான் குறைச்சலா இருக்குது.
இதுதான் மாமியார் முறுக்கோ?
வா உள்ள.
ஏய், எங்க மாமியார் ரொம்ப முறுக்குறாங்க.
மாமியார் முறுக்கு மாதா.
போ போ, நான் பாத்துக்கிறேன்.
அடுத்து பாரு.
வணக்கம் மாமா.
ஆ, நல்லா இரு, நல்லா இரு.
சரிதான்.
தளபதியாரே, கருத்த முகடி நாட்டிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
மன்னா
அவரை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று கட்டளை என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
தேடிக்கொண்டே இருக்கிறேன், கையில் கிடைக்கவில்லை.
தேடி கொண்டிருக்கிறாயா?
மாட்ட மாட்டான், மாட்ட மாட்டான்.
மூடியா வாயே, தேடி கொண்டிருக்கிறார். இனி உனது நம்பி பிரயோஜனம் கிடையாது.
ஆகையால்
அந்த முகமுடி கண்டுபிடிக்க எப்பொழுது நானே புறப்படுகிறேன்.
அப்பா நினைப்பா, உன்னுடைய மூத்த மகன் நலருக்கு உள்ளதை நீங்கள் சென்று அந்த கருத்து முகத்தை தேடி கண்டுபிடிப்பதா? அப்பா, வீரவாளை வாழ்த்து என் கரத்தில் ஒப்படைங்கள். சென்று வாழ மகனே என்று வாழ்த்து இருப்புங்கள். புறப்படுகிறேன். அந்த கருத்து முறை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து உங்கள் பாதத்தில் நான் ஒப்படைக்கின்றேன். அப்பா அப்பா,
மகனே சுகந்தா, நீ இருப்பது நான் மறந்து விட்டேன் மகனே, மறந்து விட்டேன். தாய் புலிக்கு பிறந்தது அதை போற்றி
பூனையாகுமா? வேற ஒண்ணு ஓடா சொர ஒண்ணு மளிகா.
என்னுடைய மகன் வீரன் என்பது எனக்கு நன்றாக தெரியும். மகனே, நாட்டை கதிகலைக்கு செய்து கொண்டிருக்கிறான் அந்த கருத்த முகமுடி.
அப்பா, உண்மைதான்.
அவனை தேடி கண்டுபிடித்து அவனுக்கு தீர்ப்பு வழங்க வேண்டியது நீயாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும் அப்பா, சென்று வாருங்கள். தளபதியாரே, என் தந்தை கட்டளையிட்டிருக்கிறார் அந்த கருத்து முறையை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று.
இளவரசே, உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்படி பொழுது தளபதி என்ற முறையில் நீங்களும் என் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும்.
உங்கள் என்ன போல மிக சிறப்பாக சென்ற காரியத்தை செய்து முடித்து
ம் விடுறா. ம் ஆமா ஆமா,
அந்த கருத்தை மும்முடி பிடிச்சிட்டு வாங்க.
என்ன நடக்குதுன்னு மட்டும்
வார வார.
ஐயா ஐயா ஐயா
ஏடா போற போடா
என்னடா
ஏய், போற ஒரு என்ன கூப்பிடுற?
ஏ போடா.
எங்க போறீங்க?
டேய், கருத்து முறை தேடி கண்டுபிடிச்சு வர போறேன்டா.
போறதுமோ சும்மா போவாது.
ஏய்
ஒரு தாம்புக்கு ஒரு பெருசாத்துமோ ஆளு கொஞ்சம் கனமா இருந்தாலும் இருக்கலாம்.
ஏய் தாபுகைடா. டேய் டேய் டேய், அவன் கனமா இருப்பான் உனக்கு எப்படி தெரியும்?
கைத்துல செயின்
இருங்க, ஊராட்சி உடைய ஊராட்சி உடைய போடுறல்ல, சாப்பிட்டு சாப்பிட்டு ஆளு பெருசா இருப்பாரு.
ஆமா.
ஏய் கம்முனு முட்டி உடைக்காத.
கைத்துல செயின் போட்டிருந்தாலும் போட்டுக்கலாம்.
ஏய், கயித்துல செயின் போட்டு உனக்கு எப்படி தெரியும்?
ஏய் ஏங்க பல இடத்துல கொள்ளடிக்கிறேன், வசியா இருப்பான்.
ஏங்க பெல்ட்
ஆமா.
அதை சொல்ல போறான்.
எல்லாம் கூட கட்டின்னு இருந்தாலும் இருக்கலாம்.
டேய், புறப்படுகிறேன். கருத்து முறை தேடி கண்டுபிடிச்சு.
வா நீ போங்க ஐயா.
அவன் கேட்டானா கருத்து மூடி எப்படி போனான் கேட்டானா?
என்னப்பா நம்ம தானே
கனமாகறான் கேட்டானா? இல்ல பெல்ட் கட்டிட்டு கேட்டானா?
அதப்பா இதான் பாசம் மேல அடிச்சு விட்டுக்கிறேன்.
இல்ல செயின்
ஏண்டா செயின் போட்டு கேட்டனா?
இல்லைங்க, எங்க பாசம் மேல அடிச்சு விட்டுக்கிறேன்.
ஏங்க இப்ப நம்ம தானே முக முடிய, நம்ம மேல சந்தேகம் வரக்கூடாதுல்ல, அதனால எடுத்து விடுறான்.
ஆமா
அதுதான் அதுதான்.
இந்நேரம் என்ன காட்டி கொடுத்துருப்பான்டா.
என்னத்த காட்டி கொடுத்துருப்பான்?
டேய், கருத்தை உம்மடி தேடி போடுறான்.
எப்படி கண்டுபிடிப்பான்? முக முடியாது இருக்கும்போது அவன் எப்படி கண்டுபிடிப்பான்?
கருத்த முகம் நான் இங்க இருக்கும் போது
யாரடா பிடிக்க போறான் அவன்?
அவன் கிடக்குறான்.
அவன் கிடக்கிறான் சாரா.
பையன். நம்மளோட எண்ணம் வெற்றி.
முதல் திட்டம் வெற்றி, அடுத்த திட்டம்
இரண்டாவது திட்டலாம். காது ஓட வாடா வாடா வாடா.
நாடக நாடக கலாரசிரியர் இரா கால் கடிக்காது இரா.
ஆ சொல்றேன் சொல்றேன்.
நாடக கலையரசிகளே ஏழு கிராமத்தை சேர்ந்த உயர்திருவாளர் தேவேந்திரன் ஐயா அவர்கள் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்திலே கதாநாயகனாக நடிக்கும் கோட்டைப்புள்ளி கிராமத்தை சேர்ந்த ஏழு பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
ஆ
அந்த அன்பு உள்ளத்திற்கு எங்கள் நாடகமன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். அடுத்ததாக கடா தலையன் மகன் மொடா தலையன் இங்கே தளபதியாராக நடிக்கும் அப்பு அவர்களை பாராட்டி நூறு ரூபாய் கொடுத்து காலையில் இருநூறு ரூபாய் வாங்கி கொள்வார்.
கேட்டானா?